அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்கத்து மாமல்லர் அஹ்மது முஸ்தபா முஹம்மது முஜ்தபா மஹமூது முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்கிறோம். அதற்கு முன்னால் உலகத்தில் தலைவர் என்ற அந்தஸ்தை பெற்றவர்கள், அது ஒரு நிறுவனமாக ஆகட்டும், ஒரு கம்பெனியாக இருக்கட்டும், உலகத்தில் எந்த தலைவர்களாக இருந்தாலும் அவர்களின் பணியாளர்களோடு அவர்களின் தொண்டர்களோடு எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து வைத்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு எப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் சற்று நன்றாக கவனிக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு சபையிலே அமர்ந்து கொண்டிருந்தால் அந்த சபையிலே யார் தலைவர் என்பதை யாருக்கும் தெரியாது. வெளியிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு இந்த சபையிலே யார் ரசூல் யார் தலைவர் என்பதை அறிந்து கொள்ளவே முடியாது. அந்த அளவிற்கு சஹாபாக்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் ஒரு தலைவன், நான் ஒரு ரசூல் என்ற கெத்திலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கவில்லை. சாதா சீதாவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு ஒரு சஹாபியாகவே தான் இருந்தார்கள். வமா ருஇய கத்துன் பைனா சுஹாபிஹி மாதன் ரிஜ்லைஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே சபையிலே அமரக்கூடிய நேரத்திலே ஒரு நாளும் காலை நீட்டி அமர்ந்ததே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்தஸ்து எங்கே, சஹாபாக்களின் அந்தஸ்து எங்கே? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்தஸ்தை விட சஹாபாக்களினுடைய கோடான கோடி சஹாபாக்களினுடைய அந்தஸ்தை வைத்து பார்த்தாலும் சஹாபாக்களினுடைய அந்தஸ்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்தை விட குறைவானது. ஆனால் அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலும் கூட சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் சபையிலோ மற்ற எந்த நேரத்திலோ காலை நீட்டி அமர்ந்ததே கிடையாது. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மஜ்லிஸ் இருக்கிறது என்றால் சஹாபாக்கள் எல்லாம் கூடி அமர்ந்து கொண்டிருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேராக வந்து முன்னால் உள்ள இடத்திலே அமர மாட்டார்கள். அந்த மஜ்லிஸ் இன்தஹா பிஹில் மஜ்லிசு ஜலச, மஜ்லிஸ் முடியக்கூடிய இடத்தில் தான், அதாவது கடைசி வரிசையிலே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்வார்கள் என்பதை எல்லாம் நாம் பார்க்கிறோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு மிகவும் சாதாரணமாகவே தான் வாழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம்.